ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீப சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவை பாடுறதுக்காக புக் பண்ணுறதுக்கு வந்து கார்த்தியோட வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து அபிராமி என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது, தீபாவை பாடுறதுக்காக நாங்கள் வந்து புக்கிங் செய்கிறதுக்கு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அபிராமியும் சரி, நீங்கள் சொன்ன டேட்டு வந்து கண்டிப்பாக தீபா பாட வருவாங்க அப்படின்றதாங்க. இதை கெட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அவங்க போனதுக்கு அப்புறமா கார்த்தி கேட்குறாங்க, என்ன இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் தீபா கண்டிப்பாக பாடுறதுக்காக வருவா அப்படின்னு சொல்லும் போது, என்ன நம்பிக்கையிலமா நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது கார்த்தி, ஆனால் கண்டிப்பாக தீபா வந்து அன்னைக்கு பாடுறதுக்கு வருவா அப்படிங்கிறாங்க. அப்போ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது, அவள் பாட வரப்போறா அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் ஃபுல்லாக நீங்கள் அடிச்சு ஒட்டுங்க, அதே மாதிரிக்கு ஒவ்வொரு வீட்லையும் கொண்டு அந்த நோட்டீஸ் பேப்பரையும் கொண்டு போடுங்க அப்படிங்கும்போது கார்த்தியும் ஒரு நம்பிக்கையோட சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதே மாதிரிக்கு எல்லா ஏற்பாடும் செய்கிறாங்க. அப்போ அந்த நோட்டீஸ் பேப்பர் வந்து ஒவ்வொரு வீட்லையும் கொண்டு போடும்போது சக்தி கையில் அது கிடைக்குது. அவங்க அதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. தீபா பாட வர போகிறதா வந்து இந்த மாதிரிக்கு ஒரு இது கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்க்குறாங்க. அப்போ கார்த்தியோட ஃபோன் நம்பர் அதில் இருக்குது. கார்த்தி சாருக்கு நம்ம எப்பவுமே ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிடலாம், தீபா மேடம் இங்கே தான் இருக்கிற விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து அவங்க கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் யாருன்னு சொல்லி கேட்கும்போது, நான் தான் நர்ஸு சக்தி பேசுகிறேன், கார்த்தி சார் தானே பேசுகிறீங்க அப்படிங்கும்போது கார்த்தியும் ஆமாம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கிற உங்கள் மனைவி வந்து என்கிட்ட தான் பத்திரமா இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் தீபா வந்து என்கிட்ட தான் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது, நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கவும் அவங்க அந்த ஆசிரமத்தை சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு இப்போ நான் பத்து நிமிஷத்துக்கு வந்திருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தோம்னா அங்கே குடும்பத்தில் உள்ள அவ்வளோ வரைக்கும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ஐஸ்வர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ தீபா கிடைச்சிட்டாளா, தீபா இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சுதா, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, அவளை எப்படியாவது தீர்த்து கட்டலான்னு பார்த்தாக்கி நம்மளுக்கு ஒன்றும் முடியாது, ஆனால் கண்டிப்பாக துங்காட்ட அந்த விஷயத்தை பற்றி சொல்லிடலாம், ஆனால் துங்கா நம்மளுக்கு தான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாம்ல, நம்மளுக்காக தீபாவை வந்து அவன் தீர்த்து கட்டுறதா நம்மளுக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்குறான், அதனால நம்ம துங்காட்ட தான் ஹெல்ப் கேட்கணும், துங்காட்ட வந்து தீபா இருக்கிற இடத்த நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பார்த்தோம்னா துங்காவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. எனக்காக நீங்க தீபாவை தீர்த்து கட்டுதுன்னு சொல்லிட்டு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கிறீங்க, அவ அந்த இடத்துல தான் இருக்கிறா, அவ உயிரோட அந்த வீட்டுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கும்போது துங்காவும் நான் உங்களுக்காக நான் செய்யறேன் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்துங்க பார்த்தோம்னா
கார்த்தி வந்து ஆசிரமத்துக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து சக்தி கார்த்தி சார் அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அப்போ கார்த்தி வந்து சக்தியை பார்த்துருந்தாங்க. நாங்கள் ஏற்கனவே உங்கள் வீட்டுக்கு வந்து தீபா பற்றி விசாரிக்கும் போது நீங்கள் வந்து தீபா பற்றி எதுவுமே தெரியாதெல்லாம் சொன்னீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் சார், சொல்ல போனாக்கி தீபா அப்போ வந்து என்னுடைய பாதுகாப்பில் தான் இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரவுடிங்களால் வந்து பிரச்சனைகள் இருந்தது, ரவுடிங்களை அனுப்பின ஆள் தான் நீங்கள் நினச்சி தான் நான் சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க சார் அப்படிங்கும்போது தீபா எங்கே இருக்கிறா அப்படின்னு கேட்கவும் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா தீபா வந்து மயக்கத்தில் இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன மேடம் தீபா வந்து எந்த சுயநினைவும் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது, நீங்கள் கூப்பிடுங்க கண்டிப்பாக அவங்க கண் முழிப்பாங்க, இந்த நோட்டீஸை பார்த்து தான் நானே உங்களை வந்து ஃபோன் நம்பர் பார்த்து தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் அப்படிங்கிறாங்க.
தீபாவே வந்து கண்முழிக்காம இருந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க எந்த நம்பிக்கையில தீபா வந்து பாட்டு பாடுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இந்த நோட்டீஸை நீங்க அடிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு புரியல அப்படின்னு சக்தி கேட்கும் போது, என்னுடைய தீபா வந்து கண்டிப்பா பாடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இதை வந்து நான் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப நீங்க அந்த நம்பிக்கையோட தீபாவை கூப்பிடுங்க அப்படிங்கும்போது அப்ப கார்த்தி வந்து தீபா பக்கத்துல இருந்து தீபாவை கூப்பிடுறாங்க. தீபாவும் கண் முழிச்சிருந்தாங்க. இதை பார்த்ததுமே கார்த்தியும் சக்தியும் ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. பாத்தீங்களா சார், இத்தனை நாள் என்னுடைய ட்ரீட்மெண்ட் நான் கொடுத்துட்டு இருந்தேன், அதுல எல்லாம் அவங்க குணமாகல. ஆனா உங்களுடைய குரலை கேட்டதுமே அவங்க கண் முழிச்சிட்டாங்க. சொல்ல போனாக்கி எப்பவுமே வந்து அவங்க உங்க பேரை மட்டும் தான் சொல்லி அவங்க மணங்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே கார்த்தி வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. தீபா உங்களுக்கு என்ன ஆச்சு, எதுக்காக இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில இருக்கிறீங்க, நீங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லவும் தீபா வந்து கண் முழிச்சு பாக்குறாங்க. பார்த்தோம்னா கார்த்தி அங்க இருக்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே கார்த்தி சார் அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது அப்போ வந்து கார்த்தி சொல்றாங்க, நான் வந்துட்டேங்க, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கும்போது இவங்க தான் உங்களை காப்பாத்துனாங்க அப்படின்னு சொல்லவும் தீபா வந்து சக்திக்கு ரொம்பவே நன்றி சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா தீபாவை அழைச்சிட்டு அவங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க.
தீபாவை பார்த்ததுமே குடும்பத்தோட உள்ள அவ்வளோருமே சந்தோஷப்படுதாங்க. நம்ம தீபா கிடைச்சிட்டாளா அப்படிங்கும்போது, ஆமாம்மா உங்களுடைய நம்பிக்கை வீண் போகலை, தீபா நம்மளுக்கு கிடைச்சிட்டாங்கம்மா அப்படிங்கிறாங்க. உனக்கு என்னாச்சு தீபா, இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில இருக்கிறியே, உன்னை பார்க்கும்போதே ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படிங்கும்போது அப்போ தீபாவை பற்றி சொல்கிறாங்க. தீபா நீ வந்து பாடணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே தீபா சொல்கிறாங்க, என்னால் பாட முடியாது இந்த நிலைமையில அப்படின்னு சொல்லவும், இல்லை கண்டிப்பாக உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து அவங்களுக்கு வந்து நம்பிக்கை கொடுக்குறாங்க. அந்த நம்பிக்கையோட பார்த்தோம்னா தீபாவை பாடுறதுக்காக அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. அப்போ தீபா சொல்றாங்க, என்னங்க இப்போ கூட நான் சொல்றேன், என்னால் பாட முடியாதுங்க, தயவு செய்து இந்த ப்ரோக்ராம் வந்து கேன்சல் பண்ணிருங்க அப்படிங்கும்போது, இல்லை தீபா உங்களால் கண்டிப்பாக பாட முடியும் அப்படிங்கிறாங்க, நீங்க நம்பிக்கையோட நீங்க போங்க அப்படிங்கவும் தீபாவும் அந்த நம்பிக்கையோட பாடுறதுக்காக வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஐஸ்வர்யா தான் காட்டுறாங்க. இவளை உயிரோடய விடக்கூடாது, இந்த துங்கா என்னதான் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல, இது வரைக்கும் உண்மையை சொல்லாம இருந்துட்டு இருக்கிறா, இதுக்கு மேலே உண்மை சொன்னான்னா அவ்வளவுதான், அதனால இவளை வந்து இதோடயே வந்து தீர்த்து கட்டிடணும்னு சொல்லிக்கிட்டு ஐஸ்வர்யா இன்னொரு பக்கம் நினைக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா தீபா வந்து பாடுறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க பாட்டு பாடுவாங்களா, அடுத்து அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.